Welcome back to AK property and construction. மக்களே, நம்ம எங்க இருக்கோம்னா கொளத்தூர் விநாயகபுரத்துல இருக்கேங்க. ஒரு அருமையான ஆஃபரோட வந்திருக்கேன். இந்த மாதிரி ஆஃபர் இது வரைக்கும் நம்ம சேனல்ல தரல. இடம் வாங்குற போதே இடம் இலவசங்க. அதுவும் கொளத்தூர் விநாயகபுரத்துல. மெயினா சொல்ல போனா இந்த ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் பிரைஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். மெயினா சொல்ல போனா ஏறக்குறைய உங்களுக்கு ஒரு 300 சதுரடி இந்த இடத்துல உங்களுக்கு மிக சிறந்த சலுகைகள்லாம் இருக்குதுங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல இருந்து சரியா வந்து ஒரு கிலோமீட்டர்ல விநாயகபுரம் வந்திருக்கும். இந்த ஏரியால ஒரு 2700 சதுரடி கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் A to Z உங்களுக்கு விலாவரியா தெரியும். வாங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுங்க, ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம்.
ஆமாங்க, இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பூர் டு புழல் போகக்கூடிய அந்த ரோடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் என்னங்க தேவைப்படும்? School, college, bank, government office, metro railway station, bus stand, இதெல்லாம் தானே நம்ம கேட்போம். இந்த எல்லா ஃபெசிலிட்டியும் அமைஞ்ச ஒரு இடம் தான் இந்த இடம். எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து 2 கிலோமீட்டரில் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் சோகா அகேதான் ஒரு காலேஜ் இருக்குது. அதே மாதிரி மெட்ரோ ஸ்டேஷன் இங்கேருந்து 2 கிலோமீட்டர் ரெட்டேரி ஜங்ஷனில் மெட்ரோ ட்ரெயின் கனெக்டிவிட்டி இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா மஃபசல் பஸ் ஸ்டாண்டே, அதாவது திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் போகக்கூடிய எங்கேருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு போகணுன்னாலும் மஃபசல் bus stand, Andhra bus stand இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட் கட்டக்கூடிய அந்த பில்டரு, அப்புறமா வந்து இண்டிவிஜுவலாக ஒரு 2700 ஸ்கொயர் ஃபீட்டில் என்னுடைய லேண்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இந்த சரௌண்டிங்க்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 41 அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு சொன்னால் திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் என்ன பண்ணுங்கள், அனுப்பி வைங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.